ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம விநாயகர் சதுர்த்திக்கு இது கொழுக்கட்டை ரொம்ப பிடிக்கும் விநாயகருக்கு. ஸோ அந்த கொழுக்கட்டை பூரணமும் கொழுக்கட்டை மாவும் எப்படி ரெடி பண்ணுறதுங்கிறத பார்க்கலாம். ஃபஸ்ட்டு வந்து கொழுக்கட்டை மாவு பார்த்திங்கன்னா பச்சரிசி மாவை நல்லா திரித்து எடுத்துக்கோங்க. ஒரு பாத்திரத்தில் வந்து தண்ணி ஊற்றி அதில் வந்து ஒரு ஸ்பூனு நல்லெண்ணெயும் கல் உப்பும் போட்டு நல்லா கொதிக்க கொதித்து வந்ததுக்கப்புறம் இந்த மாவை கொஞ்சம் கொஞ்சமாக போட்டு கிண்டி எடுத்துக்கோங்க. இன்னொரு பக்கம் பார்த்திங்கன்னா ஒரு ஸ்பூன் நெய் ஊற்றி எள், ஏலக்காய், தேங்காய் எல்லாத்தையும் நல்லா வறுத்து எடுத்துக்கோங்க. கொஞ்சமாக லைட்டாக உப்பு சேர்த்துக்கோங்க. உப்பு சேர்த்ததுக்கப்புறம் இன்னொரு இதில் வந்து வெல்லம் நல்லா தட்டி எடுத்துக்கோங்க. தட்டி எடுத்ததும் அதோடு போட்டு மிக்ஸ் பண்ணிங்கன்னா மிக்ஸ் பண்ணி தண்ணி லைட்டாக ஊற்றிக்கோங்க. ஊற்றி ரொம்ப கெட்டியாயிடக்கூடாது. பூரணம் வந்து சாப்பிடும் கொழுக்கட்டை சாப்பிடும்போது ரொம்ப ஹார்டாயிரும். ஸோ ஒரு கா கிளாஸ் தண்ணி ஊற்றி அப்படி இது பண்ணிக்கோங்க. கொஞ்சம் லிக்யூடு பதத்துக்கு இருக்கணும். அப்போ தான் கொழுக்கட்டை சாஃப்டாக சாப்பிட்றதுக்கு சூப்பராக இருக்கும். Bye friends.